வணக்கம் பத்தாம் வகுப்பு மாணவர்களே. நம்ம இன்றைய பதிவில் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக அந்த பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டுக்கு முன்னதாக சில தேற்றங்கள்லாம் இருக்குது. அடிப்படை எண்ணியல் தேற்றம் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சதுனா தான் நீங்கள் இந்த பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டு என்ன செய்ய முடியும்னா கணக்கை தீர்க்க முடியும். இப்போ நம்ம அந்த அடிப்ப அடிப்படை எண்ணியல் தேற்றம் அப்படின்னா என்னன்னு அப்படின்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? நிரூபணம் இல்லாமல் இப்போ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே ஒன்னை தவிர்த்து மற்ற அனைத்து இயல் எண்களையும் பகா எண்களின் பெருக்கற் பலனாக காரணிப்படுத்த முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னை மட்டும் தவிர்த்து மற்ற அனைத்து இயல் எண்களையும் பகா எண்களின் பெருக்கற் பலனாக என்ன செய்ய முடியுமா? காரணிப்படுத்த முடியும். மேலும் இந்த காரணிப்படுத்தலானது பகா எண்களை எழுதும் வரிசையை தவிர்த்து ஒரே முறையில் அமையும். சரிங்களா? மேலும் இந்த காரணிப்படுத்தலானது பகா எண்களை எழுதும் வரிசையை தவிர்த்து ஒரே முறையில் அமையும். பொதுவாக n என்ற பகு எண்ணை எடுத்துக்கொண்டால் நாம் n என்ற எண்ணை n is equal to P one அடுக்கு Q one, two அடுக்கு Q two, அடுத்தது P three அடுக்கு Q three etcetera P N அடுக்கு Q N என்ற ஒரே வழியில் மட்டுமே பிரித்து எழுத முடியும். இங்கு P one, P two, P three, P N அதாவது அடிமானத்தில் இருக்கக்கூடிய எல்லா எண்களும் பகா எண்கள். சரிங்களா? Q one, Q two, Q three dot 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 Q N ஆகியவை இயல் எண்கள். சரிங்களா? அந்த அடுக்குகள் இருக்கக்கூடியது வந்து என்னதுன்னா இயல் எண்கள். இப்போ உதாரணமாக இப்போ பன்னெண்டுன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கோங்களேன். இப்போ பன்னெண்டுன்னு ஒரு நம்பர் நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எப்படி எழுதலாம்னா ரெண்டு பிரிக்கிறோம் பாருங்க, ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணுன்னு எழுதலாம். சரிங்களா? ரெண்டு ரெண்டு நாலு நாலு பன்னெண்டு தானே. இது எப்படி எழுதலாம்? ரெண்டின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் மூணின் அடுக்கு ஒன்று. பாருங்க, இதுல ரெண்டும் மூணும் என்னது உங்களுக்கு பகா எண் தானே. அடுக்குகள் மேல ஒன்று ரெண்டு என்னது ஏழு எண்கள். அப்ப இதை ஒரே வழியில தான் நம்ம என்ன செய்ய முடியும்? ஒரு பகை எண்ணை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை ஒரு வழியில மட்டும் தான் நம்ம என்ன செய்ய முடியும்னா பகா எண்களின் பெருக்கற் பலனாக நம்ம என்ன செய்ய முடியும்னா எழுத முடியும். அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எந்த ஒரு பகை எண்ணையும் நம்ம என்ன செய்யலாம்னா பகா எண்களின் பெருக்க பலனாக எழுத முடியும் அப்படின்றத கான்செப்ட். அதை நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஒவ்வொரு பகை எண்ணும் தனித்த பகா எண்களின் அடுக்குகளின் பெருக்கற் பலனாக எழுத முடியும். ஏபிஐ பி என்ற பகா எண் வகுக்கும் எனில், ஏபி அப்படின்ற எண்ணை பி என்ற பகா எண் வகுக்கும் எனில் பி ஆனது ஏஐ வகுக்கும் அல்லது பி ஆனது பிஐ வகுக்கும். சரிங்களா? பி ஆனது ஏவையோ இல்லைன்னா பியோ வகுக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பன்னெண்டு எழுதணுமா இல்லையா? பன்னெண்டை நம்ம எப்படி எழுதணும்?
ரெண்டின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் மூணுன்னு எழுதணும்ல. இப்போ இதில் பி என்ற பகா என்ன, இதில் மூணுன்னு ஒரு பகா எண் எடுத்துப்போமே. இப்போ இந்த பகா எண் எடுத்தோன்னா இது ஏ இன்ட்டு பி அப்படின்ற பெருக்கல்ல இருக்கா. இப்போ நம்ம வகுத்தோன்னா இந்த மூணுன்றது ஒன்று என்ன செய்யும், இந்த ரெண்டு தான் நம்ம ஏன்னு வச்சிருக்கோம், இந்த மூணு தான் பின்னு வச்சிருக்கோம். ஒன்று ஏவை வகுக்கும், இல்லைன்னா பிஏ வகுக்கணும். இதில் எதை வகுக்குது, மூணை வந்து மூணு மூணு வந்து மூணு தான் வகுக்கும். அப்போ பி என்ற எண்ணை வகுக்குது. அப்போ எதையோ ஒன்று இந்த ரெண்டு நம்பர்ல ஏதோ ஒரு நம்பர் நான் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வகுக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. அப்போ இந்த தேற்றம் உங்களுக்கு புரிஞ்சுதா மாணவர்களே? நம்ம அடுத்தது போகலாமா? இப்போ நம்ம எடுத்துக்காட்டு கணக்கு பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு ரெண்டு ரெண்டில் ஏழு பார்க்க போகிறோம். இப்போ இங்கே என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காரணி மரம் கொடுத்துருக்காங்க. அந்த மரத்துல இருந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எம் என்ற இடத்துல என்ன எண் வரும், என் என்ற இடத்துல என்ன எண் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காரணி மரத்துல நம்ம என்ன செய்ய போறோம், கீழ்ப்பகுதியிலேருந்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக போறோம். சரிங்களா? இப்போ கீழ்ப்பகுதியிலேருந்து பாருங்க, இப்போ இங்க என்ன செஞ்சிருக்காங்க, அஞ்சு ரெண்டுன்னு பிரிச்சிருக்காங்க. அப்போ என்ன செய்யணும், இந்த அஞ்சையும் ரெண்டையும் பெருக்கி மேலே இந்த இருக்கு பாருங்க, இந்த கூர்மையான முனையில கொண்டு போய் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதணும். அப்போ ஐ ரெண்டு என்ன வரும், இப்போ இந்த இடத்துல என்ன வரும் உங்களுக்கு, ஐ ரெண்டு பத்து அப்படின்னு வந்துடும். சரிங்களா? அடுத்தது இப்போ என்ன ஆகும், இப்போ இங்க பத்துன்னு நம்ம எழுதிட்டோமா இல்லையா? இப்போ என்ன செய்யணும், இந்த அஞ்சு பத்துன்ற இந்த ரெண்டு கிளையும் பெருக்குனா என்ன வந்துடும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இடம் வந்துடும். அப்ப அஞ்சையும் பத்தையும் பெருக்குனீங்கன்னா என்ன வந்துடும், ஐம்பது அப்படின்னு வந்துடும். அப்ப என்னுடைய மதிப்பு என்ன உங்களுக்கு, ஐம்பது அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது மேல இருக்கக்கூடிய எந்த பாக்ஸ்ல இருக்குது நீங்க கண்டுபிடிக்கணும்னா அதற்கு ரெண்டு கிளைகள் இருக்கு. என்ன கிளைகள் இருக்கு, மூணும் என்ன இருக்கு, மூணும் ஐம்பதும் இருக்கு. அப்ப அந்த மூணையும் ஐம்பதையும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருக்கி பண்ணணும். மூணையும் ஐம்பதையும் பெருக்கினீங்கன்னா என்ன வரும் உங்களுக்கு, நூற்று ஐம்பது அப்படின்னு வந்துடும். அதுக்கு அடுத்தது இந்த ரெண்டையும் நூத்தி ஐம்பதையும் பெருக்கினீங்கன்னா எம் மதிப்பு கிடைச்சிடும். அப்ப ரெண்டையும் நூத்தி ஐம்பதையும் பெருக்கினீங்கன்னா என்ன வரும், முந்நூறு. அப்ப என்னுடைய மதிப்பு முந்நூறு, என்னுடைய மதிப்பு ஐம்பது அப்படின்றத நம்ம என்ன செய்யலாம்னா இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இப்ப அடுத்த எடுத்துக்காட்டு போயிடலாங்களா? அடுத்த எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. எடுத்துக்காட்டு ரெண்டில் எட்டு பார்க்க போறோம். ஆறின் அடுக்கு என், ஆறின் அடுக்கு என் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல என் அப்படின்றது ஒரு ஏழு எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த வடிவத்துல இருக்கக்கூடிய எண்களை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறின் அடுக்கு என்ன நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சப்போஸ் ஆறின் அடுக்கு ரெண்டுன்னு கொடுத்தாங்கன்னா இப்போ நீங்க என்ன செய்யணும், ஆறை ரெண்டு தடவை பெருக்கணும். சரிங்களா? ஆறு ஆறு எவ்வளவு வரும் உங்களுக்கு, முப்பத்தி ஆறுன்னு வரும். சரிங்களா? இப்படி பெருக்கி வரக்கூடிய விடையில இந்த கடைசி இலக்கமானது, சரிங்க, எண்கள் ஐந்து என்ற இலக்க, இந்த கடைசி இலக்கமானது ஐந்து என்ற எண்ணை கொண்டு முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்கறாங்க. இப்போ ஆறின் அடுக்கு மூணுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னுடைய எண் வந்து ஏழு எண்கள் தானே கொடுத்துருக்காங்க. அப்ப எந்த நம்பர் கொடுக்கலாம், இயலெண்களாக எண்ணுக்கு பதிலாக கொடுத்துட்டே போகலாம். அப்போ ஆறின் அடுக்கு மூணுனா ஆறை மூணு தடவை நீங்கள் பெருக்கணும். ஆறை மூணு தடவை பெருக்குனீங்கன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருநூற்று பதினாறுன்னு வரும். இப்படி பெருக்கி வரக்கூடிய அந்த விடையானது க விடையில் உள்ள கடைசி இலக்கமானது ஐந்து அப்படின்ற எண் கொண்டு முடியுமா அப்படின்றத உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், சரியான விளக்கம் அளிக்க போறோம். சரிங்களா? இப்போ ஆறின் அடுக்கு என்ன வேற எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறை ரெண்டு பெருக்கல் மூணுன்னு எழுதலாமா? ரெண்டு மூணு ஆறு தானே. அப்போ ரெண்டு ரெண்டு பெருக்கல் மூணு ஹோல் பவர் என் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அந்த எண் என்ற அடுக்கை நாம என்ன செய்ய போறோம், இரண்டுக்கும் மூன்றுக்கும் தனித்தனியாக பிரிச்சு கொடுக்க போறோம். அப்போ பிரிச்சு கொடுத்தீங்கன்னா என்ன வரும்னா இரண்டின் அடுக்கு என் பெருக்கல் மூன்றின் அடுக்கு என் என்பதால் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இரண்டு என்பது ஆறின் அடுக்கு எண்ணின் ஒரு காரணி. அப்ப என்ன செய்யலாம், ஆறு அடுக்கு எண்ண இரண்டு அடுக்கு எண் பெருக்கல் மூன்றின் அடுக்கு எண் பிரிக்கலாம். அப்ப ஆறு அடின் அடுக்கு எண்ணினுடைய காரணி என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வாய்ப்பாடும் ஒரு காரணியாக இருக்கிறதுனால எனவே ஆறின் அடுக்கு எண் ஓர் இரட்டைப்படை எண். அப்ப இரண்டின் அடுக்கு எண் வந்து ஒரு காரணியா இருக்கிறதுனால என்ன இருக்கும், கண்டிப்பா ஆறின் அடுக்கு எண் அப்படின்றது ஒரு கண்டிப்பா என்ன இருக்கும், ஒரு இரட்டைப்படை எண்ணாகத்தான் இருக்கும். எந்த ஒரு நம்பரையும் நீங்க ரெண்டால பெருக்கிட்டீங்கன்னா அது என்ன ஆயிடும்னா, இப்ப சப்போஸ் அஞ்சுன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கோங்களேன், இது நீங்க ரெண்டால பெருக்குனீங்கன்னா என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்துன்னு கிடைக்கும். அப்ப இது என்னது, ஒரு இரட்டைப்படை எண் தானே. அப்ப இரண்டு ஒரு காரணியாக இருக்கும் பொழுது அந்த எண் வந்து என்ன இருக்குன்னா ஒரு இரட்டைப்படை எண்ணாக இருக்கும். சரிங்களா? அப்ப இரட்டைப்படை எண்கள் எந்த இலக்கங்கள்ல முடியும் உங்களுக்கு? இரட்டைப்படை எண்கள் வந்து ஒன்று ஜீரோ என்ற இலக்கத்துல முடியும். அப்படி இல்லைன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு திரும்பவும் ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டுன்னு திரும்பவும் என்ன செய்யும். அப்ப இரட்டைப்படை எண்களினுடைய கடைசி இலக்கங்கள் ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டு. இந்த இலக்கங்கள் வே ஏதோ ஏதாவது ஒரு இலக்கத்துல தான் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். அப்ப கண்டிப்பா இதுல என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஐந்து அப்படின்ற இலக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கடைசி இலக்கம் ஐந்தில் முடியும் எண்கள் அனைத்தும் ஒற்றை எண் ஒற்றைப்படை எண்கள் ஆகும். சரிங்களா? அப்ப ஐந்து வரணும்னா அது கண்டிப்பா என்ன இருக்கும், ஒற்றைப்படை எண்ணாக இருக்கணும். ஆனா நம்ம என்ன நம்ம இங்க என்ன சொல்லியிருக்கோம், ஆறின் அடுக்கு எண் அப்படின்றது ஒரு இரட்டைப்படை எண்ணுன்னு சொல்லியிருக்கோம். அதனால ஐந்து என்ற இலக்கங்களில் முடிய கண்டிப்பா என்ன இல்லை, இதுல வாய்ப்பே இல்லை. அடுத்ததாக எடுத்துக்காட்டு ரெண்டில் ஒன்பது. இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏழு பெருக்கல் ஐந்து பெருக்கல் மூணு பெருக்கல் ரெண்டு பிளஸ் மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்பது ஒரு பகு எண்ணா, உனது விடையை நியாயப்படுத்துக அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்கன்னா கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்ப இந்த எண் கோவையில பாத்தீங்கன்னா இரண்டு உறுப்புகள் இருக்கு. சரிங்களா? இந்த பிளஸுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இலக்கம் வந்து ஒரு உறுப்பு, அதுக்கடுத்து பிளஸுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த நம்பர் வந்து இரண்டாவது உறுப்பு. சரிங்களா? இப்ப இந்த இரண்டு உறுப்புக்கும் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று என்ற எண் பொதுவாக உள்ளது. அப்ப என்ன செய்யலாம்னா நீங்க இதுல இருந்து என்ன செய்யலாம், ஒரு மூணு என்ன செய்யலாம் பொதுவாக எடுத்து, அதுதான் இங்க எழுதிருக்காங்க பாருங்க, மூணை பொதுவாக எடுத்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இங்க மூணை நம்ம பொதுவாக எடுத்தோம்னா என்ன வரும், மூணு பெருக்கல், அப்ப இந்த இந்த உறுப்புல இருந்து இந்த மூணு கேன்சல் ஆயிடும். அப்ப மீதி என்ன இருக்கும், ஏழு பெருக்கல் ஐந்து பெருக்கல் ரெண்டுன்னு வந்துடும். பிளஸ் அடுத்தது இந்த மூணுல இருந்து மூணு எடுத்துட்டோம்னா அப்ப மூணுல எத்தனை மூணு இருக்குன்னா ஒரு மூணு இருக்கு, அப்ப பிளஸ் ஒன்னு அப்படின்னு வந்துடும். சரிங்களா? அதுதான் இங்க இங்க போட்டிருக்காங்க பாருங்களேன், இதோ இந்த இடத்துல.
இதோ இந்த இடத்துல போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ மூணு பொதுவாக எடுத்திருக்காங்க. அப்போ ஏழு பெருக்கல் ஐந்து பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் ஒன்றுன்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ மூணு பெருக்கல் என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் சுருக்கணும். இதை சுருக்குனீங்கன்னா என்ன வரும் உங்களுக்கு? ஐ ரெண்டு பத்துன்னு வரும், பைத்து ரெண்டு பைத்து ஏழு எழுபதுன்னு வரும், எழுபது கூட ஒன்று கூட்டினா எழுபத்தி ஒன்று. அப்போ மூணு பெருக்கல் எழுபத்தி ஒன்றுன்னு வந்துடும். சரிங்களா? ஒரு பகாயன் கூட ரெண்டு, இது ரெண்டு பகாயன்களினுடைய பெருக்க பலனாக இப்போ எழுதியிருக்காங்க. மூணு பெருக்கல் எழுதணும். அப்போ கொடுக்கப்பட்ட எண்ணானது இரு பகா எண்களின் பெருக்கற் பலனா பெருக்கற் பலனாக காரணிப்படுத்தப்படு படு படுறதுனால இது கண்டிப்பாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பகு எண்ணாகத்தான் இருக்கும். அப்போ நமக்கு கொடுத்துருக்க எண்ணை என்ன செஞ்சிருக்காங்க, இரண்டு பகா எண்களினுடைய பெருக்க பலனாக எழுத முடியாததுனால கண்டிப்பாக என்ன இருக்கும், இந்த நம்பர் வந்து ஒரு பகு எண்ணாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யலாம்னா முடிவு சொல்லிடலாம். நன்றி.